எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஆரோக்கிய வாழ்வு. அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தென்னாப்பிரிக்காவில் ஆண்டவரது ஊழியத்தை மிகவும் வல்லமையாய் செய்து வந்தவர் போதகர் ரோலன்ஸ் அவர்கள். ஒருமுறை அவர்கள் தனது பிரசங்கத்தில் இவ்வாறாக சொன்னாராம்: என் மீது பொறாமை கொண்டவர்கள் பலமுறை எனது உணவிலும் தேநீரிலும் விஷத்தை கலந்து எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த விஷங்களால் எனக்கு எந்த தீங்கும் செய்ய இயலவில்லை. என் உயிரை எடுக்க முடியவில்லை. காரணம், நான் எதை குடித்தாலும் எதை சாப்பிட்டாலும் பிரார்த்தனை செய்துவிட்டு தான் குடிப்பேன், சாப்பிடுவேன் என்று சொன்னாராம். தேவனின் ஆசீர்வாதம் தான் எந்த கொடிய விஷயத்தை விட வல்லமை உள்ளது என்பதை என் வாழ்க்கையில் கண்டு கொண்டேன் என்று அவர் சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ்வதற்கு எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாகவும் ஜெபிக்க பழகிக்கொள்ள வேண்டும். எல்லாவித காரியங்களை விடவும் வல்லமை உள்ளது ஜெபம். நாம் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி ஜெபித்து செய்யும்போது அந்த காரியம் நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். நாம் சாப்பிடுகின்ற உணவு ஆரோக்கியமானதாய் நம் உடம்பில் சேருகிறதாய் காணப்படும். இந்த காலகட்டத்தில் நாம் சாப்பிடுகின்ற உணவில் அநேக விஷத்தன்மை நிறைந்த கெமிக்கல்ஸ் கலந்து காணப்படுகிறது. ஆனால் அதை நாம் ஜெபித்து சாப்பிடும்போது ஸ்தோத்திரத்தோடே செலுத்தப்படும் எந்த உணவும் அது வெளிவராதபடி ஆண்டவர் பாதுகாக்க செய்கிறார். நமது சரீர பிரகாரமான வாழ்க்கைக்கு ஆரோக்கியத்தை அது கொண்டு வருகிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதத்தில் ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அதே போல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய வாழ்க்கையிலெல்லாம் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து அவர்கள் ஜெபித்த போது அவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டன. பஞ்ச காலத்திலும் பலன் கொடுக்கத்தக்கதான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆரோக்கியமான ஆசீர்வாதமான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். நீதிமொழிகள் புத்தகத்தில் இவ்வாறு சொல்லப்படுகிறது: கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், ஆண்டவரிடம் ஜெபித்து நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், வேதனைகளை கொண்டு வராது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆகவே நாம் சிறு காரியங்களிலும் சிறு சிறு ஜெபங்களை ஏறெடுத்து நாம் செயலாற்றும் போது அது ஆசீர்வாதமாய் நமக்கு வருவது நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மிடத்தில் ஒரு சிறு ஜெபம் செய்யும் போது ஆண்டவரே, அது வல்லமை உள்ளதாய் எங்களது வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. கர்த்தாவே, உமது ஆசீர்வாதம் எந்த விதமான பிரச்சனைகளையோ, எந்த விதமான வியாதிகளானாலும், எந்த விதமான இடறுதலானாலும் அதை எல்லாவற்றையும் நீக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஜெபித்து எல்லா காரியங்களையும் செய்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.